ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்தின் முதல் நவராத்திரிக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நவராத்திரியோட ஐந்தாம் நாள். இன்றைக்கி நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்கந்த மாதா. நிறம் வெள்ளை. இந்த அம்மா வந்து வைஷ்ணவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாளுக்கு வந்து பாரிஜாத மலர்களாலையும் விபூதி பச்சையாலையும் அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியமாக தயிர் சாதமும் மாதுளம் பழமும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்றே பார்த்தோம். சரி, இன்றைக்கி வந்து லக்ஷ்மிக்கு உண்டான நாள் இல்லை, அதனால் இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பெருமாளுக்கு வந்து குதிரை முகம், அதாவது ஹயகிரீவராக இருந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி லக்ஷ்மியும் குதிரையாக பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? ஒரு தடவை வந்து சூரியன் தேவனோட பையன் ரேவந்தன் அப்படிங்கிறவன் உச்சை சிரவஸ் அப்படிங்கிற குதிரை மேலே ஏறி வைகுண்டம் போனானா. அப்போ வந்து திருமகளான மகாலட்சுமி வந்து அந்த குதிரையவே பார்த்துட்டு இருந்தாங்களாம். இந்த குதிரை நம்மளோட பாற்கடலில் பிறந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு அதோட அழகை கண்ணிமை கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மகாவிஷ்ணு வந்து அந்த குதிரை மேலே அழகாக ஒரு பையன் இருக்கானே, அந்த பையன் யாரு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஆனால் லக்ஷ்மி எதுவும் பதிலே சொல்லாமல் குதிரையவே பார்த்துட்டு இருந்தாங்களாம். உடனே மகாவிஷ்ணுவுக்கு கோவம் வந்து, என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் குதிரையோட அழகையே நீ ரசிச்சிட்டு இருக்கிற, இனிமே நீ எல்லா இடத்துலையும் ரமிக்கும் தன்மையை அடைய போவதால் ரமை என்னும் இடத்திலும் நிலையற்று சஞ்சரிக்க போவதால் சஞ்சலை என்ற பெயரும் பெறப்போகிறாய். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு பூலோக மனிதன் ஏறி வந்த குதிரையை நீ பார்த்தல, அதனால் நீ வந்து பூலோகத்தில் பெண் குதிரையாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்களாம். அந்த சாபத்தை கேட்டதுமே மகாலட்சுமி வந்து, என்னுடைய கணவரான நீங்களே என்னை சபிக்கலாமா? நான் உங்களை பிரிஞ்சு எப்படி இருப்பேன்? இந்த சாபம் எப்படி நீங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து மகாவிஷ்ணு சொன்னாராம், எப்போ வந்து எனக்கு சமமான புத்திரன் ஒருத்தன் உனக்கு பிறக்கிறானோ அப்போ வந்து நீ என்னோட சேர்ந்துருவ அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். பூலோகத்தில் பெண் குதிரையாக பிறக்கிற மகாலட்சுமி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. உடனே சிவனும் பார்வதியும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து, உனக்கு என்ன வரம் வேணும், நீ எதனால் என்னைய கும்பிட்ட அப்படின்னு சொன்னதுமே, மகாவிஷ்ணுவே உங்களை நோக்கி தான் தவம் இருக்காரு, அதனால் என்னுடைய கஷ்டம் வந்து உங்களால் தான் நிவர்த்தி ஆகும், என்னை எப்படியாவது மகாவிஷ்ணு கூட சேர்த்து வைங்க அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே சிவபெருமானும் கவலைப்படாத, மகாவிஷ்ணு வந்து உன்னை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னதுமே சிவபெருமான் வந்து தூது அனுப்புகிறாரு, மகாலட்சுமியை போய் கூட்டிகிட்டு வர சொல்லு மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமானோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, ஒரு ஆண் குதிரையாக வந்து லக்ஷ்மி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு பேர் வந்து ஏகவீரன். இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குமே. ஆமாம், ஹைஹைய அரசர்களோட வம்சத்தில் தான் இந்த ஏகவீரன் வந்து உதிக்கிறாரு. இவர் தான் வந்து திருமகளுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்த பையன். சரி, நாளைக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாளைக்கு நாம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து